Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம மார்கழி மாதம் தானம் செய்தால் உங்க அடுத்த தலைமுறை வரை புண்ணியம் கிடைக்கும். இந்த ஒரு பொடியை பிள்ளையார் கோவிலிலோ வீட்டு வாசலிலோ தூவினால் ஆயிரம் பேருக்கு தானம் செய்த புண்ணியம் கிடைக்கும், பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மார்கழி மாதம் நம்ம நிறைய பரிகாரங்கள், எளிமையான பரிகாரங்கள் பார்த்துட்டு வரோம். அதுல ஒரு முக்கியமான பரிகாரம் தான். பொதுவாகவே இந்த மார்கழி மாதத்துல நம்ம முன்னோர் வழிபாடு, அந்த மார்கழி அமாவாசை அன்னைக்கு, அதே போல தானம் வந்து நீங்க செஞ்சீங்கன்னா மற்ற மாதங்களில் செய்வதை காட்டிலும் இந்த மார்கழி மாதத்துல செய்யக்கூடிய தானம் வந்து உங்களுக்கு பல மடங்கு பலன்களையும் புண்ணியத்தையும் அள்ளி கொடுக்கும். நம்ம வந்து அந்த மனிதர்களுக்கு நம்ம வந்து சாப்பாடு வாங்கி கொடுப்பது மட்டும் தானம் கிடையாது. நம்ம சொல்ற இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்கனாலே ஆயிரம் பேருக்கு உங்க கையால தானம் செய்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். உங்க அடுத்த தலைமுறைக்கும் அந்த புண்ணியம் வந்து போய் சேரும். அது என்ன, எப்படி பண்றது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏற்கனவே நம்ம சேனல்ல இந்த மார்கழி மாதத்தில் விநாயகரை தொடர்ந்து ஏழு நாள் இப்படி வழிபட்டால் கஷ்டம் நீங்கி கேட்டது கிடைக்கும் அப்படின்னு ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். கண்டிப்பா போய் பாருங்க. பார்க்காதவங்க எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க வீவர்ஸ். இந்த அற்புதமான மார்கழி மாதத்தை பத்தி, அந்த சிறப்புகளை பத்தி எல்லா வீடியோலையுமே நம்ம வந்து பார்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம என்ன பரிகாரம், எளிமையான பரிகாரம் சொல்ல போறோம் அப்படின்னா, விநாயகர் விநாயகர் முழு முதற் கடவுளான விநாயகர் கோவிலுக்கு சென்று நீங்க இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா அற்புதமான பலன்கள் உங்க வாழ்க்கையில வந்து கிடைக்கும். அந்த கோவிலுக்கு போக முடியாதவங்க நாங்க என்ன செய்யறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டிலேயே நீங்க வெளியில வாசல்லையே இதை வந்து தாராளமா செய்யலாம். இதுக்கு வந்து செய்யணும்னா ஒரு பொடி வந்து நீங்க தயார் பண்ணணும். அது என்ன பொடி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பச்சரிசி, நம்ம வீட்டுல வச்சிருக்கக்கூடிய அந்த பச்சரிசி, புழுங்கல் அரிசி, சமைக்கிற அரிசி எடுக்காதீங்க. அந்த பச்சரிசி வந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கிறங்க. கூடவே வெல்லம், மண்டை வெல்லமோ அல்லது நாட்டு சர்க்கரையோ ஏதோ ஒன்று அதை வந்து எடுத்துக்கிறங்க. ரெண்டையும் மிக்சியில போட்டு ஒரு குருணை பதம், குருணல் அப்படின்னு சொல்லுவோம், அந்த பதத்துல ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அந்த ஒன்று ரெண்டுமா அதை வந்து அரைச்சி வச்சுக்கிறோங்க. இந்த பொடியை வந்து தயார் பண்ணி வச்சு வச்சுக்கிறோங்க. இதை வந்து நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, ஒரு பாக்ஸில் போட்டு உங்கள் வீட்டில் இருந்து நீங்கள் பிள்ளையார் கோவிலுக்கு போவீங்க இந்த மார்கழி மாதம் சாமி கும்பிடுவதற்கு. அப்போ வந்து எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போய் இந்த அரிசியை வந்து உங்கள் வலது கையில் வச்சுக்கிறோங்க. அந்த அளவுக்கு நீங்கள் போட்டாலே போதும். வலது கையில் மூடி வச்சுட்டு பிள்ளையாரை வந்து ஒரு ஏழு முறை வந்து வலம் வாங்க. தெரிந்தும் தெரியாமலும் நான் வந்து ஏதாவது ஒரு உயிர்க்கோ உயிரினங்களுக்கோ ஏதாவது பாவமோ ஒரு கஷ்டமோ கொடுத்துருந்தா என்னை வந்து மன்னிச்சிருங்க அப்படின்னு விநாயகரை நல்லா மனமாற பிரார்த்தனை செஞ்சுட்டு அந்த கையில் இருக்கக்கூடிய அரிசியை அந்த விநாயகர் கோவிலில் ஏதாவது ஒரு மூலையில் ஓரமாக நீங்கள் வந்து தூவி விட்டுருங்க. அந்த ஓரமாக போட்டிங்கன்னா ஏதாவது மரம், அதை வன்னி மரமோ இல்லை வந்து வேறு ஏதாவது விநாயகர் கோவிலில் இருக்கக்கூடிய மரம் இருந்துச்சுன்னா அங்கே கூட நீங்கள் வந்து அந்த மரத்து வேரில் வந்து போட்டுடலாம். மரம் இல்லைன்னா கோவிலில் அந்த ஓரமாக நீங்கள் வந்து விநாயகர் கோவில் ஓரத்தில் நீங்கள் வந்து போட்டுட்டு வந்துடுங்க. இவ்வளோ தான் வந்து பரிகாரம். ஒரு தீபத்தை மட்டும் பிள்ளையாருக்கு ஏற்றி வச்சுட்டு வாங்க.
இந்த மாதிரி நீங்கள் அந்த அரிசியை வந்து கோவிலில் போட்டுட்டு வந்ததுக்கப்புறம் அந்த அரிசி, அந்த வெல்லம், இது கலந்த அந்த பொடியை அங்கே இருக்கக்கூடிய உயிரினங்கள், அது வந்து எறும்பாக இருக்கலாம், ஈக்களாக இருக்கலாம், வேறு ஏதாவது ஒரு உயிரினங்களாக இருக்கலாம், இதெல்லாம் வந்து சாப்பிடும். இதை வந்து ஒன்று ரெண்டு மட்டும் சாப்பிடாது, கூட்டம் கூட்டமாக வந்து உங்கள் கையால் பிள்ளையாரை சுற்றி போட்ட அந்த அரிசியையும் அந்த சர்க்கரையையும் எறும்புகளோ அல்லது வேறு ஏதாவது உயிரினங்களோ கூட்டம் கூட்டமாக சாப்பிடும். அது மட்டும் கிடையாது, உடனே சாப்பிட்றத விட வச்சு மாத கணக்கில் வச்சு சாப்பிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த அன்னதானம் செய்த பலன் வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செஞ்ச பலன் வந்து கிடைக்கும். இன்னும் ஆறு மாத காலம் மூணு மாத காலம் அது எடுத்துகிட்டு போய் வச்சு அது வந்து சாப்பிட்டுச்சுங்கன்னா இன்னுமே உங்களுக்கு அந்த சிறப்பான தானம் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பலனை கண்டிப்பாக கொடுக்கும். இது வந்து சிலர் வந்து கேட்பீங்க, இப்படிலாமா அதுக்கு வந்து பலன் கிடைக்குது, இப்படிலாமா நடக்குது அப்படின்னு. இதெல்லாம் வந்து அந்த சாஸ்திரங்களில் சொல்ல சொல்லப்பட்டது தான். இது வந்து உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நன்மைகள். அதனால தான் நம்ம வீட்டில் ஏதாவது சிந்தி செதறிச்சுன்னா அதை கொண்டு போய் டஸ்ட்பினில் போடாமல் இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய மூலைகளில் நீங்கள் போட்டு வச்சிங்க, சாதமோ அரிசியோ மிஞ்சிச்சுன்னா இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா அதெல்லாம் ஒரு தானத்தில் சேர்ந்தது தான். பறவைகள் அதெல்லாம் வந்து சாப்பிட்டுச்சுன்னா உங்களுக்கு நிச்சயம் அதற்குண்டான பலனும் புண்ணியமும் உங்கள் தலைமுறை தலைமுறைக்கும் தொடரும். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் சிந்தினது செதறதை தெரியாமல் போட்டு ஏதாவது சாப்பிட்டாலே அது வந்து உங்களை ஒரு தக்க சமயத்தில் அந்த புண்ணியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும், உங்களை காப்பாற்றும். நம்ம தெரிஞ்சே விநாயகர் கோவிலுக்கு போய் இதை வந்து செய்வதன் மூலம் நிச்சயமாக உங்களுக்கு நிறைய ஆயிரம் பேருக்கு தானம் செய்த புண்ணியம் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ இது வந்து பிள்ளையார் கோவிலுக்கு போய் எங்களால் போட முடியாது, பக்கத்தில் பிள்ளையார் கோவில் இல்லை அப்படின்னு கேட்பீங்க. அப்படி இல்லாதவங்க நீங்கள் இதை வந்து எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டுக்கு வெளியில் வாசலில் ஒரு ஓரமாக நீங்கள் வந்து போட்டுடலாம். அந்த மாதிரி போட்டு கும்பலாக அப்படியே போட்டுருங்க. அதை கண்டிப்பாக இங்கே கோவில் மாதிரியே தான் அங்கே உள்ள ஒரு உயிரினங்கள் நிறைய கூட்டம் கூட்டமாக வந்து அதை வந்து எடுத்துகிட்டு போய் சாப்பிடும். நிச்சயமாக இதே பலன் கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் பிள்ளையார் கோவிலில் வந்து போய் பண்ண பாருங்க. முடியாத பட்சத்தில் இதை வந்து செய்யுங்க. இந்த மாதிரி செய்கிறது அப்படின்றது நிச்சயமாக ஒரு ஒரு முக்கியமான ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து அது வந்து உங்கள் தலை காக்கும். முடிஞ்சவங்க அன்னதானம் வேறு என்னெல்லாம் தானம் செய்ய முடியுமோ அதை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். கூடவே இதையும் வந்து செய்யும் பொழுது கூடுதல் பலன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்கள் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் அந்த புண்ணியம் போய் சேரும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எளிமையான ஒரு அற்புதமான பரிகாரம் தான். நம்ம சேனலில் தொடர்ந்து எளிமையான பரிகாரங்கள் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள், அதெல்லாம் போய் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வியூவர்ஸ். Thank you.